நிஜமாவே ரொம்ப மோசமாக ஒரு மாதிரி வந்து ஏன் இந்த கதைக்களம் தேவையில்லாத இடத்துல இப்படி ஒரு இவ்வளோ தேவையில்லாத ஒரு கதைக்களத்தை கொண்டு வரணுமா அப்படிங்கிற மாதிரி தான் மகாநதி சீரியல் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் வந்து திடீர்னு ஒரு குடும்பம் வந்து இந்த சொத்தெல்லாம் அபகரிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள வில்லத்தனமாக காமிச்சிங்கனாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைங்க, கிரே கேரக்டர்ஸாக தான் இருப்பாங்க. யாருமே நல்லவங்க இல்லை, யாருமே கெட்டவங்க இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் எல்லாம் கலந்து கட்டியிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பக்கம் ஒரு நியாயத்தை காமிக்கிறீங்க. என்ன அப்படின்னா வந்து அவங்களையும் வந்து ஏமாத்தி தான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சந்தானம் தான் இங்கே வில்லன், ஆக்சுவல் வில்லன், ஆனால் அவர் உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லி அவரோட கேரக்டரை காலியே பண்ணிட்டாங்க. இதில் வேறு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து அவங்களும் பாவப்பட்டவங்களோ, அவங்களுக்கும் கடன் நிறையா இருக்குது, அவங்களுக்கும் வந்து இப்போ வழி இல்லை அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொத்தை பாதி பாதியாக பிரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற இடத்துக்கே வரலாம். ஏன்னா அந்த சொத்து சும்மா தான் ரொம்ப நாளாக இருந்துச்சு. சொத்தை வந்து இப்போ வந்து நான் வந்து விற்க போகிறேங்கிற முடிவே வந்து இப்போ திடீர்னு கங்காவும் யமுனாவும் சேர்ந்து எடுத்ததுனால தான் எடுத்தாங்க. இதில் வேறு இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா பாதிக்கு ஏதோ காசை கொடுத்துட்டு வேணா எனக்கு வந்து எந்த காசும் வேணாம், என்கிட்ட நிறைய காசு இருக்குது அப்படின்னு வந்து விஜய் முடிவு எடுக்கிற மாதிரி காமிக்கவும் செய்யலாம். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு எமோஷனலாக காசே இல்லைன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து ஒரு தடவை ஒரு பெரிய பிரச்சனையாச்சுல, நர்மதாவுடைய அந்த சர்ஜரிக்காக தான் வந்து இந்த கான்ட்ராக்டுக்கிட்டே ஒத்துக்கிட்டாங்க காவேரின்னு. அந்த மாதிரி மோசமான நிலைமை உங்கள்கிட்ட இல்லை. இவங்கள்ட்ட கோடிக்கணக்காக காசு இருக்குது. இப்போ விஜய் இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நினச்சாருன்னா அந்த வீடு அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ போகலாம், ஒரு 5 கோடி ரூபா போகுது அப்படின்னா வந்து ஒரு 2.5 கோடி ரூபா காசு நான் உனக்கு கொடுத்துட்றேன்ப்பா, அந்த வீட்டை நான் வந்து அந்த இருக்க காசுக்கே நான் எப்படி வாங்குறதா தான் இருந்தேன் கொடுத்துட்றேன். உங்களுக்கு வந்து மிச்சம் 2.5 கோடியில் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 1.75 கோடி உங்களுக்கு வந்து பிரச்சனையாகுதா அந்த பங்கு பிரிக்கிறதுல, அந்த காசையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி இவருக்கு இருக்குது. செய்யணுமா வேணாமாங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் இப்போ அதை முடிக்காமல் அந்த அளவுக்கு ஈஸியாக முடிக்கக்கூடிய விஷயத்தை இப்போ இழுத்து கொண்டு போய் இவங்க வந்து ஒரிஜினல் குடும்பமாக இல்லையாங்கிறதுக்கெல்லாம் போய் கடைசியில் பார்த்தா அவங்க மேரேஜ் சர்டிஃபிகேட்டை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் வந்து காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வந்து வயிற்று ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு குடு குடுன்னு ஓடி வந்து இவரை பிடிச்சி நெஞ்சை பிடிச்சி தள்ளுறாங்க. அவர் உடனே திருப்பி தள்ளுறதுக்கு போனால் வந்து ஏய் அப்படின்னு இந்த பக்கம் வந்து விஜய் போறாரு. அந்த பக்கம் என்னன்னா வந்து யமுனா சாப்பிட்டுட்டு இருக்கணும் முன்னாடி டம்ளரை தட்டி விடுறாங்க. தட்டி விட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் நிவின் ஏய் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே நிறைய விஷயத்தை இன்ஸ்டிகேட்டும் பண்ணிட்டு இவங்க மேலே நமக்கு ஒரு அனுதாபம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இதில் சாரதாவுக்கு ஒரு பெரிய ஷாக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி வேறு கதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த எதை நோக்கி பயணிக்குது இந்த கதைங்கிறது தெரியாத மாதிரி இதில் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலுமே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அக்லியான ஒரு முடிவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த கதை இப்போ போயிட்டுருக்கு. நிஜமாவே இதில் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கடை கடை எதையாவது போய் முடிச்சு விட்டா பெட்டர். அதுக்கு பதிலாக வந்து அப்பப்போ ஒரு ரொமான்ஸ் சீன் காமிச்சுவோம் விஜய் காவேரிக்கு, அது தவிர வந்து இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் இருக்க எல்லாத்தையுமே கெட்டவங்களா காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த புது கதைக்களம் நிஜமாக நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை நல்லா இருக்கு, நான் தான் வந்து தப்பாக எதுவும் வந்து என்னுடைய அபிப்பிராயத்தை அப்படி இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.